சார் சைட் பாருங்கள், ஒன்றரை ஏக்கரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு, தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். அது கம்பம் இருக்குது இல்லைங்களா, இந்த நெற்பயிர் இருக்குது இல்லைங்களா, அந்த நெற்பயிருக்கு பக்கத்து துண்டு நெற்பயிர் நம்மளுக்கு கிடையாது. அது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு. ஓகேங்களா? அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள். இந்த இடத்துல உள்ள கிணறு இருக்குது. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒன்றரை ஏக்கரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ஒரே ரவுண்டாக ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. சைட் பிடிச்சிருக்குன்னு நினச்சி கால் பண்ணுங்கள். Thank you.
உங்ககிட்ட வாங்கினா வாங்கி போறோம். அது சொல்றேன். நம்ம இல்ல, நம்ம பாருங்க, இன்னைக்கு நாங்க வர வந்துட்டு பக்கம் வர முடியல. அக்கா ரெண்டு இங்க வந்துட்டாங்க. அவங்க பார்த்துட்டு பக்கம் வந்தா ஒரு வேலை முடிஞ்சிட்டு.
ஒன்றரை ஏக்கர் சார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா, அது கிணறு சர்வீஸு. ஜூம் பண்ணி காமிச்சது உங்களுக்கு பைபாஸ் வந்தால் டு மழையூர் பைபாஸ். அது இந்த ஒரு இது தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க நீங்கள் பார்க்குறது. ஓகேங்களா? இந்த ஒரு கழனி ரெண்டு, அதுக்கு மேலே பச்சையாக இருக்குது பாருங்கள், அது மூணு. அங்கேருந்து நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள், தார் ரோட் ஃப்ரண்டேஜ். ஓகேங்களா? இதுவும் நம்ம அப்படியே சைட்டில் வருது, நம்ம ஓட்டி வச்சுருதெல்லாம். இது நம்மளுக்கு கிணறு சர்வீஸு. கிணறு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிணறு மட்டும் பங்கில் வருது. பங்கு தான், ஆனால் தனித்தனி சர்வீஸு. ஓகேங்களா? தனித்தனி சர்வீஸு, ஆனால் கிணறு மட்டும் மூணு பேர் பங்கில் வருது, தனித்தனி சர்வீஸு. ஓகேங்க, ஒன்றரை ஏக்கரு. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.